ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். அபிகிட்ட தன்னோட காதலை முழுசாக சொல்லிடுறாங்க. ஆனாலும் அபி ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏற்றுக்காம வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அக்கா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துச்சுக்கா அப்படின்னு. ஏண்டி இதை விட ஒரு மனுஷன் என்னதாண்டி சொல்லணும், அவரோட காதலை இவ்வளோ முழுமையாக சொல்லியிருக்காரு, ஏண்டி ஏற்றுக்காம வந்துட்டு? இல்லைக்கா எனக்கு மனசே சரியில்லைக்கா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னடி மனசு சரியில்லை, மண்டிட்டு பிச்சை கேட்காத குறைய உன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காருடி. அவர் அங்கே கூட்டிகிட்டு போனது தன் காதலை சொல்லக்கூட இல்லடி. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்க, உன்னை கொடுமைப்படுத்திட்டோம், உன்னை சந்தேகப்படுத்திட்டோம்னு குற்ற உணர்வுல மன்னிப்பு கேட்க தாண்டி போயிருக்காரு. அதுவும் உயிராக நினைக்கிற அவங்க அப்பா அம்மா முன்னாடி மன்னிப்பு கேட்க போயிருக்காரு. இதை விட உனக்கு என்னடி வேணும், ஏண்டி லூஸ் மாதிரி வந்திருக்க? இல்லைக்கா அவர் வந்து என்கிட்ட அவங்க கையெழுத்தெல்லாம் வாங்கிக்கிட்டாரே, அதைத்தான் க கிறுக்கு தம் லூஸ் மாதிரி பேசுகிற. அவர் அப்பவே கிழிச்சு போட்டார்லடி. அவர் என்ன விஜய் மாதிரி மகாநதியில் வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் அப்படியே ஒப்பேத்திக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாரு, அது மாதிரி அடி வச்சிருந்தாரு, கிழிச்சு போட்டார்லடி. அப்புறம் என்னடி உனக்கு வேணும் அபி, நீ பண்ணுறது தப்பு. இல்லைக்கா அவர் வந்து நான் அக்காவுக்கு வளகாப்பு முடிச்சோடனே நான் போயிடுவேன், அதுதான் எங்களோட ஒப்பந்தம். அடியே உன் ஒப்பந்தத்தை தூக்கி குப்பையில் போடுறீ, அதே மாதிரி அடி இது வரைக்கும் இருக்குது. அவர் தான் தன் மனசுல இருந்த மதுவை தூக்கி எறிஞ்சிட்டாரு. உன் மனசுல அவர் மனசுல இருந்த உன்னோட சந்தேக புத்தியை தூக்கி எறிஞ்சிட்டாரு. அதை விட தான் ஒரு கேவலமாக நடந்துக்கிட்டு இருந்த எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிட்டாருடி. இதை விட என்னடி வேணும் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நீ விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா. அப்படி வராங்க ராகவ், உங்கள் தங்கச்சி பார்த்தீங்களா இப்படி வந்துட்டாலே நான் என்ன பண்ணுறது அனு அப்படிங்கிறாங்க. நீங்கள் விடுங்க ராகவ், அவள் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, இது கோவம் உரிமை, உ அவள் மனசில் நீங்கள் இல்லைன்னா இந்த மலுக்கெல்லாம் அவன் கோச்சிட்டு வந்திருக்க மாட்டா தெரியுமா? என்ன அனு சொல்கிறீங்க, உண்மையாவா? ஆமாம், அவள் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் வேணா பாருங்க, ரொம்ப நாளைக்கெல்லாம் அணை கட்ட முடியாது. உண்மையான காதல் என்னைக்கு தான் பீறிட்டு வந்துடும். நீங்கள் கவலைப்படாதீங்க ராகவ், ப்ளீஸ். நீங்கள் மனசை எதுவும் தளர விட்டுறாதீங்க. எனக்கு ரொம்ப நன் நான் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குங்க நீங்கள் இந்த மாதிரி சொன்னது அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, வளகாப்புக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. முரளி செம்ம காண்டில் இருக்கான், இவளை என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஜாமான் சட்டெலாம் வாங்க போகணும் அப்படின்னு சொல்லி கடைக்கு கிளம்புறாங்க. கடைக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் துணி என்னென்னமோ வாங்குறாங்க. ஆனால் ராகவுக்கு பிடிச்ச சில ஐட்டங்கள்லாம் வாங்குறாங்க. அப்போ குட்டி பாஸ் என்ன பண்ணுறாரு, என்ன அபி எங்கள் அண்ணனுக்கு பிடிச்சதா வாங்குறீங்க, அவங்க அண்ணனுக்கு பிடிச்சதா, நான் அக்கா காத்த வாங்கினேன். ஆமாம் இதெல்லாம் அக்காவை யூஸ் பண்ணும்போது ஐயோ மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு அப்படி வெக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் அனு வந்துட்டு என்னம்மா நடிக்கிறடி, அவர் மனசில் நீ இல்லை நீ இல்லை உன் மனசில் அவர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணுற, ம் எத்தனை நாளைக்கு இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்னு நானும் பார்க்காம போகிறேன் அப்படின்னு அனு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. வளகாப்பு தடபுடலாம் ஏற்பாடு பண்ணணும்னு எல்லா ஜாமானும் வாங்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாமியாக்காரி மருமையன் முரளியும் பார்த்தீங்கன்னா இந்த வளகாப்பு நல்லா நடக்கும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்க, நடக்காது அத்தை, அவளுக்கு பிள்ளையும் பிறக்காது அவளுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக மட்டமான புத்தியில் இருக்கான். அவளோட பிள்ளையாலையும் அந்த அஞ்சலியோட தான் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கான், அவங்களால தான் அப்படிங்கிறது தெரியாமல் முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா அபிகிட்ட போய் முரளி பேச, அபி என்ன பண்ணுறாங்க, என் புருஷன் என்கிட்ட லவ்வை சொல்லிட்டாரு தெரியுமா தெரியுமா அண்ணா அப்படின்னு சொல்ல அப்படியே வயிறு எரியுது முரளிக்கு. அப்படியே அபியை பார்த்துட்டு என்னது காதலை சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்குறான், கையை பிடிச்சி குத்திக்கிறான், என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிடுறாங்க. நைட்டு தூங்க போகும்போது பார்க்குறாங்களா அப்படியே அபி அப்படியே யதார்த்தமாக எப்பவும் போல ராகவ் பேசுகிறாங்க. என்ன உங்கள் காதலை நான் ஏற்றுக்காமல் வந்துட்டேன், ஆனால் கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாமல் இருக்கீங்க, நான் ஏன் அபி வருத்தப்படணும் அப்படிங்கிறாங்க. ஏன் உங்கள் காதலை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேனே வருத்தம் இல்லையா? ஓஹோ ஆமாம் ஆமாம் அது சரி, உங்களுக்கு காதலை என் மேலே இருந்தால் தானே நான் வேணான்னு சொன்னதுக்கு பயப்படணும், அதான் காதலே இல்லையே, சும்மா எனக்காக நடிச்சிங்க அவ்வளோதானே, அதனால உங்களுக்கு வருத்தம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சிரிக்கிறாரு. என்ன சிரிக்கிறீங்க? நான் அப்படியே பார்த்தா மறுபடியும் மறுபடியும் கக்கன்னு சிரிக்கிறாரு. அபியை பிடிச்சி அப்படியே சுத்துறாரு, அப்படியே கையை பிடிக்கிறாரு, கண்ணத்தை கிள்றாங்க. என்ன நான் இல்லை இல்லைன்னு சொல்கிறேன், இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க? அடியே எனக்கு உங்கள் மேலே காதலே வராது அப்படின்னு அபி சொல்ல, அது சரி அபி, இனிமேலும் காதல் வராது அப்போ தெரியுதுல்ல, அப்புறம் சிரிக்கிறீங்க. அதாவது இனிமே காதல் வராது, ஏன்னா ஏற்கனவே வந்த காதலுக்கு மறுபடியும் ஏன்டா வரணும் செல்லம், காதல் வரணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, ஏற்கனவே வந்துருச்சா, எப்போ நான் அவன் காதல் வந்துச்சுன்னு சொன்னேன், சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் வந்துருச்சு தங்கம், எனக்கு எல்லாம் தெரியும் பொன்வண்டு அப்படிங்கிறாங்க. எப்படி தெரியும், நான் கூட ஏற்றுக்காம அங்கேருந்து வந்துட்டேனே, நீ ஏற்றுக்காம வந்த, ஆனால் அது ஏற்றுக்கிட்டது தான் அர்த்தம், என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு அபி கேட்க, என்ன செல்லம் நினச்சி பாரு, நான் உங்ககிட்ட காதலை சொன்னேன், உனக்கு என்ன பிடிக்கலன்னா என்ன பண்ணிக்கணும், பாவி துரோகி, உன்னை தான் எனக்கு பிடிக்கலன்ட்டேனே, இங்கே வந்து சொன்னால் மட்டும் உன் காதலை ஏற்றுக்கணும் அப்படின்னு என் சட்டையை பிடிச்சி நாலு அடி கொடுத்துருக்கணும் இல்லையா, உன் காதல் எனக்கு வேணாம் அப்படின்னா சொல்லிட்டு வந்திருக்கணும். எதுவுமே சொல்லாமல் மனசு முழுக்க என்னை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இவங்கிட்ட எப்படி உடனே சரண்டர் ஆகுறது, அதனால சொல்லவும் முடியலை மெல்லவும் முடியலை, அப்படியே சைலண்டாக பயப்புல நீ வந்தியே அப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சுடா உன் மனசில் நான் இருக்கேன் அப்படின்னு, அதனால ஐ ஆம் ஹாப்பி அப்படிங்கிறாங்க ராகவ். உடனே அபி இங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. ஐயோ அமைதியாக வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வந்தால் அதுலேயுமே அவன் கண்டுபிடிச்சிட்டானே நம்ம காதலை, என்ன பண்ணுறது அப்படின்னு குனிஞ்சு சொல்லிட்டு இருக்காங்களா. படக்குனுங்க அப்படியே கும்பிடிய கீழே வந்து குனிஞ்சிட்டு அபியை பார்க்குறாரு. என்ன செல்லம் குனிஞ்சு பார்த்துட்டு என்னை தானே நினச்சி பேசுகிற அப்படின்னு, ஐயோ போங்க அப்படின்னு இங்கிட்டு திரும்புகிறாங்க. தெரியும்டி தெரியும்டி உன் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன்னு. அதெல்லாம் இல்லையே, நான் உங்களை பிடிக்காம தான் நான் அங்கேருந்து வந்தேன், உங்களால் லவ் வரலாம் வரல ஆய் போய்ங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கை கட்டி பிடிச்சிடுறாங்க. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாம மெல்ட் ஆயிடுறாங்க. அப்படியே அழகா தூக்கிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சிடுறாரு. விடுங்க, நான் உங்களை லவ் பண்ணலை, உங்கள் மேலே எனக்கு காதெல்லாம் இல்லை, நான் தான் சொல்லிட்டேன்ல, ஆளை விடுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, உனக்கு என் மேலே காதல் இருக்குது, அதை நான் கண்டிப்பாக அடித்து சொல்லுவேன், எந்த கோயிலில் வேணாலும் நான் அடித்து சொல்லுவேன். அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு காதல் இல்லை, இப்போ அக்காவோட வளகாப்புக்கு எல்லாம் முடிஞ்சாலும் நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ மறுபடியும் மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறின மாதிரி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உனக்கு உனக்கு வந்து என் மேலே காதல் இல்லை அப்படித்தானே? ஆமாம் அப்படித்தான். சத்தியமாக என் மேலே உனக்கு உனக்கு என்னை பற்றி உனக்கு எந்த அபிப்பிராயமும் இல்லை இல்லை நான் உனக்கு ஒரு எதிரியா, அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எதிரின்னு சொல்லாட்டியும் கல்யாணம் பண்ணுற ஒரு புருஷனாக வாழ்கிற தகுதி உங்களுக்கு எனக்கு இல்லை, நான் வீட்டை விட்டு போயிடுவேன், தொழிலதிபர் ஆகுவேன் அப்படி இப்படி சொல்கிறாங்களா? சத்தியமாக சத்தியமாக அப்போ ஒன்றும் பண்ண வேணாம், ராகவ் என் மனசில் இல்லை அப்படின்னு நீ உயிருக்கு உயிராக நேசிக்கிற உன் முருகன் கடவுள் மேலே சத்தியம் பண்ணுவியா அப்படின்னு. ஆ ஐயோ என்ன இப்படி கேட்குறாரு அப்படின்னு, ஆ சொல்கிறேன் நிஜமாவா அப்போ வா அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விடுங்க. ஆ நீ சத்தியம் பண்ணி இறக்கி விட்றேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கிட்டே வராரு. அப்படியே கிட்டக்க முருகன் சிலைகிட்ட போகிறாங்களா. இந்தா அம்மா முருகன் தலையில் சத்தியம் பண்ணு, நான் ராகவ் மனசில் இல்லை, என் மனசில் உன் ராகவ் இல்லை அப்படின்னு சத்தியம் பண்ணு, நான் உன்னை அப்படியே இறக்கி விட்டுட்டு உன் முகத்தில் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், நீ எப்போ வேணாலும் வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு. ஐயோ என்ன பண்ணுறது, மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், கீழே விழுந்தாலும் என் மனசு முழுக்க நீ இருக்கடா, நான் எப்படிடா நான் சொல்ல முடியும், சத்தியம் பண்ண முடியும், ம் சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. கள்ளி திருட்டு கள்ளி, உன் மனசு மட்டும் இல்லடி, உன் உடம்பு முழுக்க நான் தாண்டி இருக்கேன், என்னை தாண்டி சுமந்துட்டு இருக்க, அது தெரியாமல் நீ வந்து சத்தியம் பண்ணிடுவியா, அது தெரிஞ்சு தானடி உன்னை சத்தியம் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் அபி என்ன பண்ணுறாங்க, மெல்ல வர்றாங்க. சத்தியம் பண்ணு அப்படிங்கிற கையை கிட்ட கொண்டு போகிறாங்க. ராகவுக்கு ஹார்ட் பட பட படன்னு துடிக்குது. ஐயோ என்ன இவ சத்தியம் பண்ணிடுவாளா, முருகா முருகா சத்தியம் பண்ண வந்தாலும் வேணான்னு சொல்லியிருப்பா, அட சிலையே நீனாவது எங்கிட்டாவது மறைஞ்சு போ, இல்லைன்னா கீழே விழு, ஐயோ பண்ணிடுவா போல இருக்கே, வீம்புக்குனாவது பண்ணிடுவா போல இருக்கே, கடவுளே முருகா முருகான்னு அப்படியே வேண்டுறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க. அபி பாவமாக இருக்கேச்சே, ரொம்ப ஏங்க விடுறோம்ல, அக்கா சொல்கிறத நினச்சி பார்க்குறாங்க. உன் மேலே உயிராக இருக்காருடி, தெரியாமல் மனுஷன் தப்பு பண்ணுறது இயற்கை அப்படின்னு சொன்னாங்களா, அதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அக்காவே சொல்லலைனாலும் நீ என் மனசில் இருக்கடா, கிறுக்கா கிறுக்கு புருஷா அப்படின்ட்டு பார்க்குறாங்களா. நீங்கள் என்ன கண்ணை மூடிட்டு இருக்கீங்க, கண்ணை திறங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா நான் திறக்க மாட்டேன், நீ சத்தியம் பண்ணி சொல்கிறத மட்டும் காதில் கேட்குறேன், அதெல்லாம் முடியாது, நீங்கள் கண்ணை திறக்கணும்டி அப்படிங்கிறாங்க. ம் நான் திறக்கலை அப்படின்னு முருகா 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 லவ் இருக்குன்னு சொல்லணும் சொல்லணும் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு என் மேலே எந்த உங்கள் பற்றின நினப்பு எதுவுமே இல்லை, என் மனசில் நீங்கள் இல்லை போதுமா அப்படிங்கிறாங்க. அதை சத்தியம் பண்ணுறீ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் போயிட்டு கையை வைக்கிறேன் முருகன் சிலையில் பாருங்க அப்படின்னு கையை வைக்கிறாங்க. கண்ணை ஓர கண்ணை திறந்து பார்க்குறாரு. என்ன சொல்ல போகிற என்ன சொல்ல போகிற அப்படின்ட்டு. என் மனசில் சத்தியமாக முருச முருகன் மேலே ஆணையாக சொல்கிறேன், என் புருஷன் ராகவ் என் இந்த அபி மனசில் முழுக்க முழுக்க மனசில் மட்டும் இல்லை, இந்த உடம்பு முழுக்க இந்த ஜென்மம் முழுக்க ஏழு ஏழு ஜென்மம் முழுக்க எடுத்தாலும் அவர் தான் எனக்கு புருஷனாக வரணும், அவர் தான் என் மனசு முழுக்க இருக்கார், இது முருகன் மேலே சத்தியம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கண்ணை திறந்துட்டு சந்தோஷம் தாங்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அப்படியே தூக்கி கொண்டு போய் மெத்தையிலே போட்டுறாருங்க. உடனே அம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே முத்தம் மழை பொழிஞ்சிடறாரு. Abhi I love you Abhi, I love you Raghav அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் கத்தி சொல்கிறாங்க. கீழே வரைக்கும் கேட்குது. அப்படியே முரளி அஞ்சலி எல்லாரும் வந்து என்ன என்னன்னு கதவை தட்டுறாங்க. ஐயோ ஏண்டி சந்தோஷத்தில் கத்தி இப்படி ப கூப்பாடு போட்டுட்ட, நீ என்னடி இப்படி இருந்தாலும் இப்படி வர்ற, அப்படி போனால் இப்படி வர்ற, இனி இப்போ பாரு இப்போ எல்லாரும் வந்து கதவை தட்டுறாங்க, பரவாயில்ல நம்ம காதலை சொல்கிறதுக்கு இவ ஏன் வெக்கப்படணும், கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிக்கிட்டே போய் கதவை திறங்கங்கிறாங்க. அப்படியே அலைய கத்திட்டு போய் கதவை திறக்க அப்படியே ஆணு நிற்கிறான் முரளி. அஞ்சலி மட்டும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க, அனு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அக்கா உங்களுக்கு ஒரு சந்தோஷமா நியூஸுக்கா, அண்ணா முரளி அண்ணா நீங்கள் கேளுங்க, என் வீட்டுக்காரர் என்கிட்ட காதலை சொன்னார் நேற்று, இன்னைக்கு நான் பதில் சொல்லிட்டேன், I love you Raghav, I love you Purusha, I love you பொண்டாட்டின்னு அப்படியே ரெண்டு பேரும் கன்னத்தில் முத்தம் கொடுக்க முரளி கையை பிடிச்சி பிசைஞ்சுக்கிட்டு அங்கேயிருந்து நிற்க முடியாமல் போகிறான். அதை பார்த்துட்டு ம் ம் போகிறேன் பாரு அப்படின்ட்டு சரி சரிப்பா எல்லாம் கிளம்புங்க, எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு கதவை சத்திட்டு இங்கிட்டு உள்ளார வந்துடுறாங்க அபி ராகவும். அங்கே முரளி என்ன பண்ணலான்னு திட்டம் போலான்னு நினச்சிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போனால் சூப்பராக இருக்குமா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.